நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு என்னோட கேரளா ஃப்ரெண்டு உஷா லக்ஷ்மி அவங்க சொல்லி கொடுத்த ஒரு அக்கி ரொட்டி, அதாவது அவங்க பக்கம் வந்து இதை ரொட்டின்னு இல்லை சப்பாத்தி, அரிசி மாவு சப்பாத்தின்னு சொல்கிறாங்க. அதுதான் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு சைட் டிஷ் அவங்க யூஸ்வலாக பண்ணுற ஒரு பூண்டு சட்னி. அதுவும் அது இல்லைன்னா அவங்க வந்து நான்வெஜ்ஜாக இருந்ததுன்னா அது ஒரு குழம்பு மாதிரி வச்சுக்குவாங்க. பட் வெஜ்ஜு இது கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இல்லை இந்த மாதிரி சட்னி பண்ணி தான் நாங்கள் இது பண்ணிக்குவோம். இது வந்து எங்கள் ஊருது மட்டும் இல்லை, கர்நாடகா சைட்லேயும் இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு. ஸோ அதுதான் நேயர்களோட இன்னைக்கு பகிர்ந்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம அரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த அரிசி மாவில் கொஞ்சமாக உப்பு, நான் ஒரு கப்பு தலை தட்டி மாவு எடுத்திருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் தான் உப்பு போட போகிறேன், அதில் போதும். இதோட கூட ஜஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் நெய், எண்ணெய், நெய்யில் எண்ணெய், இதுதான். இதை நல்லா கலந்துக்கணும். இதுக்கு மாவு தண்ணி வந்து நான் ஒரு 1.25 கப்பு 1.5 கப்பு அளவுக்கு வச்சுருக்கேன். ஆனால் நான் தண்ணி வந்து அப்படியே கொட்டி பண்ண போகிறதில்ல. அதனால நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ்வலாக நம்ம இடியப்பம் மாவுலாம் பிசையும் போதெல்லாம் அந்த மாதிரி தான் இதை பிசைஞ்சுக்கலான்னு. அவங்க வந்து அடுப்புலேயே வச்சு அப்படியே கிளறணும் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், சில நேரங்களில் சில மாவு வந்து நல்லா தண்ணி இழுக்கும், சில மாவு வந்து தண்ணி இழுக்காது. அப்படி இருக்கிற பட்சத்தை என்ன பண்ணணும்னா, இல்லை நீங்கள் இப்படி கிளறிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு பண்ணுங்க நாங்கள். ஸோ இது எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருந்தது. இதனால் தண்ணி வந்து இழுத்துக்கும், ஆக்சுவலாக நல்லாவே இழுத்துக்கும். நல்லா கொஞ்சம் பார்த்து பார்த்து ஊற்றி கொஞ்சம், அவ்வளோதான். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 1க்கு ஒரு கப்புக்கு ஒரு கப்பு மாதிரி நமக்கு வந்திருக்கு தண்ணி. இதை அப்படியே நல்லா கிளறிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இதை அப்படியே வச்சிடலாம். இந்த பக்கம் நான் சொன்னேன் இல்லையா தக்காளி சட்னிக்கு, அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 5 தக்காளியை வந்து நான் வேக வச்சு தோல் நீக்கி வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு சின்ன இலந்த பழம் அளவு புளி எடுத்து அதை வந்து ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதில் ஊற்றிடுறேன். மிளகாய் தூள் வந்து நல்ல ஒரு 2 டீஸ்பூன் மிளகாய் தூள். இது கொஞ்சம் உப்பு காரமாக இருக்கணும். ஸோ மிளகாய் தூள், அதோட கூட உப்பு. இதை முதல்ல அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் நம்ம தாளிக்கணும். இதை அரைக்க சொல்லிடுவோம்.
இப்போ அடுப்பில் நான் நல்லா தீயை குறைச்சி வச்சு இதை கிளறேன். நீங்கள் எந்த பாத்திரத்தை கிளறீங்களோ அந்த பாத்திரத்தை அப்படியே அடுப்பில் வச்சு கிளறலாம். பட் குறைச்ச தீயில இருக்கணும், அது பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மாவு ஒரு தடவை வெந்து கொடுக்கறதுக்கு ஏற்கனவே நல்லா கொதிக்கிற தண்ணியில் வெந்துருச்சு. இன்னொரு தடவை அப்படியே நல்லா பெரட்டி எடுத்துடலாம். இது வந்து ஜஸ்ட் ஒரு 2-3 மினிட்ஸ் அந்த மாதிரி வெந்தால் போதும். நாங்கள் நீங்கள் அடுப்பில் வச்சு கிளறதா இருந்தால் யூஸ்வலாக தண்ணியை வந்து கொதிக்க வச்சுட்டு மாவை கொட்டி அப்படியே கிளறுவோம். அது உங்களுக்கு சரிப்படாதுன்னா இந்த மாதிரி வச்சு பண்ணிடுங்க. ஸோ இது ரொம்ப சௌரியமாக இருந்தது எனக்கு. அவ்வளோதான். இப்போ நான் இந்த அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுட்டு சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். சேர்த்து இதை பிசைஞ்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கொஞ்சம் மாவு எடுத்துக்கிறேன். அதில் சின்ன சப்பாத்தியாக தான் நான் போட போகிறேன். சின்ன சின்ன சப்பாத்தியாக முதல்ல ஒன்று திரட்டி போட்டுருவோம். இதுக்கு தொட்டுக்கிட்டு திரட்டுறதுக்கும் நான் அரிசி மாவு தான் வச்சுருக்கேன். இப்போ திரட்டியாச்சு. கல் ஒன்று அடுப்பில் காய போட்டிருக்கேன். யூஸ்வலாக நம்ம போடுவோம்ல வலையில் புல்காசு அந்த மாதிரி தான் ஏற்று வடியுது, பார்த்துக்கோங்க. இது ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு இந்த பத்திரின்னு சொல்கிறாங்களே ஏறக்குறைய அந்த ஸ்டைல் தாங்க. நம்ம வந்து அரிசி மாவில் நம்மளே நம்மளோட சேனலில் பூரி பண்ணியிருக்கோம் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் ஒருத்தவங்க சொல்லி தான் நான் பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இப்போ இது ஒரு பக்கம், இது வேணா அடுத்த பக்கம் திருப்பிடலாம். இப்போது இது வலையில் லேசாக உப்பு ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இது வலையில் போட்டுடலாம். கொஞ்சம் லேசாக தூக்குனாப்புல போடுங்க, ஏன்னா ரொம்ப போட்டு பாருங்க லேசாக. இப்போ நம்மளே கொஞ்சம் கிட்ட இறக்கவும் அந்த கருப்பு புள்ளி வருது, அது ரொம்ப இல்லாமல் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா குறைச்சிட்டு அடுத்ததையும் திரட்டிடுறேன். திரட்டி போட்டுடலாம். இப்போ ரெண்டாவது ரொட்டியும் போட்டிருக்கேன் பாருங்க.
ஆக்சுவலாக கல்லில் போட்டாலும் சில நேரம் இந்த கல்லுலேயே கூட அது உப்பி வரும், அதுவும் இதுவாக இருக்கும். இப்போ இதில் நல்லா வெந்துருச்சு. நம்ம மாவு ஏற்கனவே வெந்நீர் ஊற்றி வேக வச்சுட்டோம். அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு கிளறி வேக வச்சோம். இது அப்படியே இருக்குது. பட் நான் என்ன பண்ணிடுறேன், லேசாக அதை ட்ரையாக இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம சப்பாத்திக்கெலாம் என்ன தடவோம்ல அந்த மாதிரி தடவி வச்சுடுறேன். ஸோ அது கொஞ்சம் நல்லா இருக்கும், ரொம்ப ட்ரை ஆகிடாது. ஆனால் நல்லா அப்படியே சாஃப்டாக அது பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாம் அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ இந்த சட்னியை நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதை தாளிச்சு விடுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த புளி, தக்காளி, மிளகாத்தூள், உப்பு, மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டோம் பாருங்கள், அது ரெடியாக இருக்குது. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஒரு துளி கூடவே ஊற்றிருக்கேன். அதில் கடுகு ஒரு அரை டீஸ்பூன், சீரகம் ஒரு அரை டீஸ்பூன், காஞ்ச மிளகா, அதோட கொஞ்சம் பெருங்காயம், பூண்டு தோல் உரித்து நசுக்கி வச்சுருக்கேன் பூண்டு, கூட கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதில் இந்த அரைச்ச விழுது இருக்கு இல்லையா, உப்பும் சேர்த்து அரைச்சிட்டோம். இப்போ நல்லா வழித்து ஊற்றிடுவேன். இது ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது ரெடி ஆயாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், சைட்லலாம் எண்ணெய் கசிய ஆரம்பிச்சாச்சு. அவ்வளோதான், இனி மெதுவாக கசிஞ்சு வந்துடும். இப்போ இதை அதோட கூட இது பக்காவான சைட் டிஷ் இருக்குது. இந்த அரிசி மாவு ரொட்டிக்கு என்னென்னா அந்த சைட் டிஷ் கொஞ்சம் உப்பு காரமாக இருந்தால் தான் சாப்பிட முடியும், இல்லைன்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்கும். இது நல்லா காலையில் பண்ணிங்கன்னா சாயந்தரம் வரைக்குமே சாஃப்டாக இருக்கும். இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அரிசி மாவு ரொட்டியும் அதோட கூட ஒரு நல்ல தக்காளி பூண்டு சட்னி. இந்த வெஜிடேரியன்ஸ்க்கு இந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கும். நான் வெஜிடேரியன்ஸாக இருந்தால் நீங்கள் வந்து நல்ல ஒரு மட்டனோ சிக்கனோ குழம்பு வச்சு அந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.